தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டின் நிலைவாசல் கதவில் யாருக்கும் தெரியாமல் இதை தடவி வையுங்கள், வீட்டில் அபரிவிதமான பண வளர்ச்சி இருக்கும். என்னத்தை நம்ம தடவி வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா நம்ம வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு செல்வ வளம் இருக்கணும், ஒரு நல்ல சுபிக்ஷம் இருக்கும், ஒரு ஐஸ்வர்யத்தோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சாதாரணமா நினைக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நமக்கு வழி அவங்க வந்து பயன்படுத்தி அதை வந்து நமக்கு காட்டிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நம்ம வீட்டுல நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் சொல்லாதது. பெயர் சொல்லாததுன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், vasambu. சோ இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நாட்டு மருந்து கடைகள் அதிகமா கிடைச்சது. இப்ப நமக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய சாதாரண கடைகள்லயே கேட்டீங்க அப்படின்னா கொடுப்பாங்க. இதை வந்து பேரம் பேசாம எவ்வளவு சொல்றாங்களோ அந்த ரேட்டுக்கு பேரம் பேசாம நீங்க வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து இப்ப இதை நீங்க என்னைக்கு செய்றீங்களோ அந்த நாள்ல இருந்து ஒரு வாரம் இதை வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நீங்க வெள்ளிக்கிழமையில கூட செய்யலாம். இப்ப இந்த வெள்ளிக்கிழமை செய்றீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை தான் அதை நீங்க வந்து சுத்தம் பண்ற மாதிரி இருக்கணும். இப்ப நம்ம நிலைவாசலுக்கு வெளிப்புறமாவோ உள்புறமாவோ இந்த மாதிரிலாம் இல்லை, இந்த கதவுல எந்த கதவுல வேணாலும் நீங்க வந்து எழுதலாம். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேர் சொல்லாதது இருக்கு பாத்தீங்கன்னா அதை முதல்ல எடுத்துக்கோங்க. பொதுவா நம்ம வீட்டு பூஜையில என்ன பண்ணுவோம், விளக்கேத்துவோம் இல்லைங்களா? அப்படி விளக்கு ஏற்றும் போது நீங்க அந்த பேர் சொல்லாதது இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து எடுத்து அந்த விளக்குடைய சுடர்ல வச்சு எரிச்சிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அது கருகிடும், கருப்பா மாறிடும் அந்த இடம். சோ அது கருப்பா மாறினதுக்கு அப்புறமா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க நிலவாசல் கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவுக்கு வெளிப்புறமாவோ இல்ல உள்புறமாகவோ நீங்க இத வந்து வரையணும். என்ன வரையணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம். ஸ்வஸ்திக்க சின்னதா வரைங்க, ரொம்ப பெருசா வரையணும் அப்படின்னு அர்த்தம் இல்ல. இது வந்து கருப்பா இருக்கிறதுனால பெருசா யாரும் நோட்டீஸ் பண்ணவும் மாட்டாங்க. அதே மாதிரி ப்ராப்பராலாம் வராது, நமக்கு வந்து அங்கங்க விட்டு விட்டு தான் வரும், சரிங்களா? ஏன்னா நம்ம மை வச்சு எழுதலை, பேனா மை மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்மூத்தா வரும். பட் இது நம்ம கருக்கிட்டு அதை வச்சு நம்ம எழுதுறதுனால ஸ்மூத்தாலாம் நமக்கு வராது. ஆனா நம்ம வந்து வரைகிறத வரைஞ்சிடும். ஒரு ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே லாபம் அப்படின்னு எழுதிக்கோங்க. எதுவுமே நமக்கு ப்ராப்பரா வராது, ஆனா நீங்க அதை வந்து எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது வந்து நிலைவாசல் கதவுக்கு உள்புறமாவோ அல்லது வெளிப்புறமாவோ யார் கண்ணுக்கும் படாத மாதிரி எழுதுங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த எந்த ஒரு பரிகாரம் பண்றோம்னாலும் சில பரிகாரங்கள் யாருடைய கண்ணுக்குமே படாம இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஸோ அந்த வகையில இந்த பரிகாரமும் நீங்க இதை செய்றீங்க அப்படின்றது யாருக்குமே தெரியவும் வேண்டாம். செஞ்சதுக்கு அப்புறம் யாரு கண்ணுலையும் படாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க வந்து விட்டுருங்க. இப்ப வெள்ளிக்கிழமை இதை செய்றீங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை அந்த இடத்த நல்லா தண்ணி வச்சு தொடச்சிடுங்க. மறுபடியும் அதே வசம்பை எடுத்து மறுபடியும் அதே மாதிரி நெருப்புல கொஞ்சம் சுட்டு அந்த கருகின பகுதியை வச்சு கதவுல இந்த மாதிரி ஸ்வஸ்திக்கும் லாபமும் வரைஞ்சிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும்போது வீட்டுல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னது அதிகரிக்கும். பொதுவாகவே வசமுக்கு வசியத்தன்மை அப்படின்னது இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள எந்த விதமான ஒரு நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி நுழையக்கூடிய பகுதி தான் இந்த நுழைவாசல். அதுல நம்ம இப்படி வரையும் போது மகாலட்சுமி நம்ம வீட்டுல நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அதோடு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிலைவாசல்ல குலதெய்வமும் கிரகலட்சுமியும் இருக்கதாக ஒரு ஐதீகம் இருக்கு. சோ அந்த மாதிரி எழுதும் போது அந்த இடத்துல அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். வீட்டுக்குள்ள எந்த விதமான கெட்ட எனர்ஜியும் உள்ள வராது. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க அதை அழிச்சிட்டு மறுபடியும் நீங்க இதே மாதிரி எழுதிட்டு வர வர நல்ல ஒரு பண வசியம் அப்படின்றது ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.